டிங்
கண்ணும் கண்ணும் பார்த்து போட்டா டிங் டிங் டிங், அத பார்த்து பார்த்து ஆச்சு போட்டா டிங் டிங் டிங்.
டிங் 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 டிங்.
இந்த பாட்டு பாடினா எங்க அத்தை படுத்துருச்சு பாரு.
கண்ணு கண்ணும் பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங்.
உங்ககிட்ட தான் ஆட்டம் கத்துக்கிட்டு சூப்பர் சூப்பர் ஆட்டம்யா.
என்னப்பா
இந்த ஆட்டம் எப்படி? ஏய் விடுவேனாடா மாப்ள. செய்யும் தொழிலே தெய்வம், அதே மாதிரி நீங்க தூக்கணும்.
ம் தெரியாம வீடு வாங்கிட்டேன், அந்த காசை கட்டி லோன் அடைக்கிறதுக்குள்ள நான்
போடு கண்ணு கண்ணும் பார்த்து போட்டா டிங் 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 டிங்.
ஏய் இந்த ஆட்டத்துக்கு நான் வரணும் அங்க.
அட ஆட போறமுடா. ஏண்டா நான் என்ன செக்ஸ் படமா ஓட்டுறேன்? வாட்சு தொல்லடா.
கண்ணு கண்ணு பார்த்துக்கிட்டா டிங் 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 டிங்.
தண்ணி கோடை எடுத்து
தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது மனசி தவிக்குது.
ஏ சந்தன கோடத்து மானு நான் சந்திச்ச அழகு தேனு மலராத மல்லிகை பூவே.
கொஞ்சம் மனம் இறங்கு தண்ணி கோடம் எடுத்து தங்க நீ நடந்து வந்தா
முன்ன பொழந்து கொடுத்துக்கிட்டு
ஏ தண்ணி கோடம் எடுத்து.
எதன்னி கொடை எடுத்து தங்க நீ நடந்து வந்தா.
அத்த உண்மைக்கா டேய் முத்துராசு
அண்ணா, இதை நான் இது நான் வரைக்கும் நான்லாம் வேற எதுலையுமே வாய் வச்சது கிடையாது.
மாப்ள
பானே, நீ தான் தெம்பா பேசுவ, அதை நல்லா பேசி குடுவே. அதை பேசி வாய் கடுக்குது. அது
A K director Kayamoorthy.
A K director Kayamoorthy அன்பு அண்ணா அவர்கள் என்னை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் அன்புல அன்பு அண்ணா அவருக்கு என்ன சார் குடும்பத்தை சொல்லுவாங்க. நன்றி நன்றி நன்றி.
மரக்குளத்தைச் சேர்ந்த அன்பு பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் செல்வம் அண்ணா அவர்கள் எனக்கும் மாப்பிள்ளை லட்சுமணன் அவர்களுக்கும் ஐநூறு ஐநூறு அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பு அண்ணன் செல்வம் அவர்களுக்கு என் சார்பாக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. என்ன மைக் இறக்குறாங்க? மைய மைக் என்னடா அங்க திருப்புற வெண்ண? பேசுங்க, எல்லாரும் பேசுங்க.
செல்வம் மறைக்குளம் சார்பாக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ள அன்பு நெஞ்சத்திற்கு இருநூறு செல்வம் மறைக்குளம் சார்பாக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். குமிலாங்குளம் இல்ல அது பேர் சொல்லிட்டு போனாரே மறந்துட்டேன். சரி, அன்பு நண்பருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
என்ன மைக் இறக்கிருக்க?
அடுத்த வேலை மச்சான்,
என்ன நீங்க டிஃபரெண்டா?
வேலை வாத்தியார் பண்ணா எல்லாம் எங்க அக்கா சொல்லி கொடுத்தத போற சங்கு.
அப்படியா? அக்கான்னு சொல்லாத மேடையில. ஏ சங்கா.
முட்டை போட்டு பெட்டை கோழியே, முட்டை போட்டு பெட்டை கோழியே,
அப்படி முட்டை போடு வெட்டை கோழியே
சேவலோடு போராட்டமா, தத்தை போல தத்தும் பாதையில் பெட்டை கோழி தாங்காதம்மா, தப்பான தாளங்கள் போடாதே,
ஒய்
தப்பான தாளங்கள் போடாதே, உப்புக்கள் வைரங்கள் ஆகாதே, நான் ஒரு நாட்டிய தாரகை போட்டு ஓ மாலை பவையாகும்.
காக்கை கூட பாட்டு பாடலாம், குயிலின் கீதம் போலாகுமா? என்னை வெல்ல ஆள் இல்லை, பெண்ணை வென்றான் இல்லை.
நன்றி நன்றி நன்றி. ஏன்னா இந்த அளவுக்கு ஆடுறோம் பாடுறோம்னா முழு காரணம் எங்க அக்கா. அதே போல நாங்கள் ஆடுகிற ஆட்டத்தையும் பாராட்டி கைத்தட்டுகளை வாரி வழங்கி அன்பு சொன்னதுக்கு நன்றி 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 நன்றி. இன்னும் விடிய விடிய இருங்க, இடையில முண்டமாலாம் ஆடுவோம். ஆ நீ பாப்ப ராசா, நீ பாப்ப, நீ பாப்ப, பொம்பளை செருப்படிப்பாங்க.
நீ ஆடுறா, எல்லாரும் ஆடுவோம்னு ஏண்டா?
அப்படி இல்லை, நான் ஆடுனா அது எப்படி ஆடணும்?
அவன் அவன் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு வீடியோல கூட பார்க்க முடியாம தெரியுது. அதுல முண்டமா நாலாயிரம் ரூபாய்க்கு ஆட சொல்றேன்.
கவலைப்படாத மணி, ஆசை அறுபது இருந்தாலும் மோகம் முப்பது இருந்தாலும் உன்னை நான் மிகவும் காதலிக்கிறேன். நீ எப்படியே பண்ணிக்கிட்டே தெரிய வேண்டிய கடைசி வரைக்கும் சும்மா இருக்கும்.
நீ மாட்டு ரவி,
நீ மாட்டு ரவி, அவன் சாரா பாம்பு, பூனை மணி. எத்தனை புருஷன்டா. என்னப்பா? ஏய் லட்சுமணா, ரத்தம் வந்த இடத்துல வாய் வச்சு உரிடா.
நீ தான் பாம்புக்கு இது கொடுத்த கொடு.
கவலைப்படாதீங்க, காதல சொல்றேன்.
காதல் பண்ணுங்க.
கண்ணே மணிமேகலை, என்ன உனக்கு ஒப்புதா?
என்ன சொன்னீங்க?
நல்லா சொன்னிதாங்க.
என்ன சொன்னீங்க?
நல்லா தான் சொன்னீங்க. ஏங்க நானும் ஆள் விட்டுக்கிற மாதிரி கோணையாங்க. இதோ காதலை எடுத்து ஓதுறேன், கையில வச்சு வாலி மணி. ஏ ஈயம்புரே. லா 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 லா
ஏன்டா முக்குற? லா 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 லா.
லா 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 லா.
என்னடா முக்குற?
ஆத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது ஆத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது.
ஆத்துல போய் முக்குற.
ஆடும் காத்துல கீத்துல தாள போட்டு ஆத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது. காட்டுல கட்டில் ஒண்ணு போடவா, கையில கட்டி கொண்டு ஆடவா, ஏக என்ன பேச ஏக வந்து பூச, கண்ணுக்குள்ள மோகம் கூடுது கன்னி பொண்ண காணும் போது
அடியாத்து மேட்டிலே
ஒரு பாட்டு கேக்குது. ஆடும் காத்துல கீத்துல தாள போட்டு ஆத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது. கேட்கவா ஒண்ணே ஒண்ணு கேட்கவா,
ஓடே
சேர்க்கவா உன்னை கையில் சேர்க்கவா, ஏது என்ன ஆசை ஏக்கம் வந்து பேச, சொல்ல சொல்ல மோகம் ஏறுது தூக்கிக்கிட்டு போக போற.
அடியாத்து மேட்டிலே ஒரு பாட்டு கேக்குது.
ஆடு காத்துல கீத்துல தாள போட் ஆத்து மேட்டுல ஒரு பாட்டு கேக்குது. இந்த பாட்டு என் காதலாக உனக்கு எருவுக்குது. உள்ள வந்து செருப்புட்டடி என்னைய. பாடு.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு காதல் வந்துருச்சு. எப்படி தெரியுமா?
மணி எனக்கு எப்பயோ வந்துருச்சு. இந்த ஆள் ரோடுக்காரனு குறுக்கவே வந்துகிட்டு இருக்க.
அவன் உனக்கு மட்டும் இல்ல
சரி சரி, போட்டு கிழிச்ச.
தங்கராசு,
என்னட்டா
இது வரைக்கும் நான் யாரையும் காதலிச்சதே இல்லை, எந்த ஆம்பளை ஏற எடுத்தே பார்த்ததில்லை.
நீயே? சரி, பிள்ளையார் எதுக்கு துடியா இருக்காருமா பார்த்து சொல்லு.
லட்சுமண மேல சத்தியமா.
அப்ப சத்தியம் பண்ணி சொல்லு.